இரண்டு கட்டு.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருப்பதா வந்து தேர்தல் ஆணையம், அதாவது 11 நாளுக்கு அப்புறம் வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருப்பதா சொல்றாங்க. அதுல பல சந்தேகங்களை எதிர்க்கட்சிகள் எழுப்புறாங்க.
ஆமா,
தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
பல சந்தேகங்கள் எழுப்புறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அதுக்கு சரியான பதில் கொடுக்கல. எதனால் இப்படி ஆச்சுங்கிற காரணத்தையே சொல்லல. தேர்தல் ஆணையம் நரேந்திர மோடியினுடைய ரப்பர் ஸ்டாம்பா இருக்கு, அதனால நியாயம் கிடைக்காது.
அதே மாதிரி சிசிடிவி கேமராக்கள்லாம் பல வாக்கு எண்ணிக்கை மையங்கள் அணைத்து வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. அதை எப்படி நீங்க ஏதாவது
அது எந்தெந்த இடத்துல இருக்கிற குறிப்புகள்லாம் வரல, எந்தெந்த இடத்துல அப்படி அடைச்சி வைக்கப்பட்டிருக்கு வந்தா சொல்லுங்க.
அது மாதிரி கர்நாடகா வந்து காவிரி நீரை திறக்க முடியாதுங்கிற மாதிரி திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. மீண்டும் நீதிமன்றத்துடைய உத்தரவையே மதிக்காமல் தண்ணீர் திறக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நடவடிக்கை எப்படி பாருங்க?
அது ஒரு ஆணவமான பேச்சு. நம்முடைய உரிமையை கேட்கிறோம். காவிரியிலே கண்ணீர் கேட்பது பிச்சை அல்ல, நம்முடைய உரிமை. அந்த காவிரியிலே வரவேண்டிய தண்ணீரை கபினிக்கு வர வேண்டிய தண்ணீரையும் கிருஷ்ணராஜ சாகருக்கு வர வேண்டிய தண்ணியும் தடுக்கிற விதத்தில் தான் அங்கே மேகதாது அணையை கட்ட முயற்சிக்கிறார்கள். அப்படி வருகிற பொழுது நமக்கு ஒரு சொட்டு தண்ணீர் மேட்டூருக்கு வராது. தமிழ்நாடு தாகத்தாலே தவிக்கும், பட்டினியாலே தவிக்கும், நஞ்சை நிலங்கள் எல்லாம் தரிசு நிலங்களாகும். ஆகவே இது நம்முடைய உரிமை பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. இந்த வாழ்வாதார பிரச்சனையில் நாம் ஒன்று சேர்ந்து தமிழாக நாங்கள் ஏற்கனவே காவிரி பாதுகாப்பு இயக்கம் என்று ஒன்றை ஆரம்பித்து அந்த டெல்டா பகுதி பூராவிலும் ஒவ்வொரு ஊருக்கும் நான் சென்று இந்த மேகதாட்டுவை கொண்டு வந்தால் உங்களுக்கு யாருக்கும் தண்ணீர் கிடைக்காது என்பது மட்டுமல்ல, கட்டிடங்களே இடிந்து விழக்கூடிய ஆபத்து ஏற்படும் என்று சொன்னோம். அது 180 பிரதிநிதிகள் அதிலே கலந்து கொண்டார்கள், அமைப்பின் பிரதிநிதிகள். அதன்படி மத்திய சர்க்காருடைய அலுவலகங்களை முற்றுகையிட வேண்டும் என்று சொன்னேன். அதே போல நாங்கள் முற்றுகையிட்டு கைதானோம். அப்பொழுதே எச்சரிக்கை விடுத்தேன், தமிழ்நாட்டிலே உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து போராடாவிட்டால் நமக்கு நியாயம் கிடைக்காது, தண்ணீர் கிடைக்காது, நிலங்கள் தரிசாகும், பட்டினி சாவுகள் ஏற்படும், எத்தியோப்பியாவை போல இது ஒரு பட்டினி பிரதேசமாக மாறும். ஆகவே கவனத்தோடு இருந்து அரசும் சரி எதிர்கட்சிகளும் சரி கர்நாடகத்தினுடைய போக்கை தடுத்து நிறுத்துவதற்காக நாம் போராட வேண்டும். ஆனால் மத்திய சர்க்காருடைய அமைச்சர், முன்பிருந்த அமைச்சரும் சரி, இப்பொழுது இருக்கிற அமைச்சரும் சரி, நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் அணையை, நாங்கள் எதிர்ப்பது போல் எதிர்ப்போம், ஆனால் நாங்கள் எதிர்க்க மாட்டோம் என்று டிசம்பர் 14, 15 அது அவர்கள் 2012 ஒரு கூட்டம் போட்டு அதிலேயே சொன்னார்கள். நான் கிருஷ்ணகிரியிலே போய் 1000 தோழர்களோடு போய் ஆர்ப்பாட்டம் செய்தோம், அந்த எல்லையிலே போய் நின்று கொண்டு. ஆகவே ஆபத்து தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது காவிரி பிரச்சனையிலே. அதை நம்முடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சரும் இந்த அரசும் அதற்கு இடம் கொடுக்காமல் தடுத்து நிறுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அப்படி ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டால் அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசின் பின்னாலே நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொழிலாளர்களினுடைய குரல் ஓங்கி ஒலித்தது. அவர்கள் தொடர் போராட்டங்களை 1800 தொடக்கத்திலிருந்தே செய்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது சிகாகோ நகரில் ஒரு நாள் அவர்கள் தொழிலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார்கள். அது மே 1, 2, 3 ஆகிய 3 நாட்கள் நடைபெற்றது. மூன்றாம் நாள் நடைபெற்ற பொழுது காவல்துறையும் இராணுவமும் அவர்கள் மீது தாக்குதலை தொடுத்தது. 1866 அவர்கள் பல பேர் ரத்தம் சிந்தி மடிந்தார்கள். மற்ற மீதம் இருப்பவர்களில் பல பேர் மீது பொய் வழக்கு போட்டார்கள். பொய் வழக்கு போட்டு 4 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். அப்படி தூக்கிலிடும் போது அந்த 4 பேரிலே ஒரு தலைமை தாங்கி வரக்கூடிய அந்த தம்பி, அந்த தோழன், அவன் என்ன சொன்னார் என்றால், இன்றைக்கு எங்களை தூக்கிலே போடும் போது நீங்கள் எல்லோரும் ஆரவாரம் செய்கின்றீர்கள், ஓங்கிய குரலிலே நீங்கள் இதை கொண்டாடுகிறீர்கள். காலம் மாறும், நாட்கள் மாறும். அப்பொழுது இதே இடத்தில் அவர்களை தூக்கிலே போட்டதற்காக இரங்கல் தெரிவிக்க லட்சக்கணக்கானவர்கள் வருவார்கள். உங்களுடைய ஆரவாரத்தை விட அந்த நிசப்தம் பலம் வாய்ந்ததாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதன் பிறகு பிரான்சிலே பாரிஸ் நகரத்திலே அவர்கள் தொழிலாளர்களுடைய அமைப்பை உருவாக்கி ஜெர்கின்ஸ் அவர்களை தலைவராக அந்த அம்மையாரை ஆக்கினார்கள். அதன் பிறகு தொடர்ந்து போராட்டம் நடைபெற்றது. 1917 ரஷ்ய புரட்சி நடைபெற்ற அதே நாளில் அவர்கள் ரஷ்யாவிலே அந்த போராட்டம் எல்லாம் முடிந்த பிறகு, புரட்சி முடித்து வெற்றி பெற்றதற்கு பிறகு தொழிலாளர்களுக்காக அவர்கள் ஒரு நாள் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அதிலிருந்து அந்த மே 1 நாளே மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் என்று பிரகடனம் செய்து அதை தொடர்ந்து ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறார்கள். லெனின் சதுக்கத்திலே லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் அணிவகுத்து வருகிறார்கள். அதே அடிப்படையில் நம்முடைய நாட்டிலும் சுப்பிரமணிய சிவாவும் இங்கே கடற்கரை பக்கத்தில் அங்கே சிங்காரவேலரும் அவர்கள் தொழிலாளர் நலத்துக்காக கூட்டம் போட்டார்கள். அப்பொழுது கடல் இதுவரை வந்திருந்தது. கடற்கரை என்பது இப்பொழுது ஹைகோர்ட்ல கிடையாது. அதிலே வஉசி அவர்களும் அதற்கு பிறகு சிங்காரவேலர் அவர்களும் முழக்கமிட்டார்கள். அதிலிருந்து தொடர்ந்து ஆண்டுதோறும் தொழிலாளர் நாள் கொண்டாடப்பட்டு வந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரான போது அவர்கள் தொழிலாளர் நாளை விடுமுறை நாளாக ஆக்க வேண்டும் என்று மாநில அளவிலே அறிவித்திருந்தார்கள். அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் ஏப்ரல் 30ஆம் தேதி நான் எழுந்து பிரதமரை பார்த்து சொன்னேன், விபி சிங்கை பார்த்து, இந்த நாள் உலகம் பூராவும் இருக்கின்ற தொழிலாளர்கள் கொண்டாடுகிற நாள், இதை நீங்கள் விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர் பரிசீலிப்போம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். நானும் குருதாஸ் தாஸ் குப்தாவும் மொரார்காவும் அவருடைய அறைக்கே சென்றோம். ஜப்பானிய குழுவினரோடு பேசிக் கொண்டிருந்தவர் எங்கள் துண்டுச்சீட்டை பார்த்தவுடன் வெளியே வந்து விட்டார். வெளியே வந்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று சொன்னார். இன்றே நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று சொன்னேன். உடனே ராம்விலாஸ் பஸ்வானை தொழிலாளர் அமைச்சரை வர சொல்லி அந்த நண்பகல் இடைவேளைக்கு பிறகு 2 சபைகளிலும் போய் மே 1 அகில இந்தியாவுக்கு விடுமுறை நாள் என்று அவர் அறிவிக்க செய்தார். அதே போல நாங்களும் ஆண்டுதோறும் தொழிலாளர்கள் ஏராளமாக வந்திருக்கிறார்கள். இந்த தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்காக, அவர்கள் பறிகொடுத்த உரிமைகளுக்காக தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எந்த இடத்திலும் சுயநலம் கருதாமல் நம்முடைய தோழர்கள், நம்முடைய தொழிலாளர் தோழர்கள் ஆவடி அந்தரிதாஸ் தலைமையிலே இன்றைக்கு இந்த புதிய அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் கழகத்தினுடைய அவைத்தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் அர்ஜுன்ராஜ் அவர்களும், அதன் போல பொருளாளர் செந்திலதிபன் அவர்களும், அதன் பிறகு முதன்மை செயலாளர் durai vaiko அவர்களும், துணை பொதுச் செயலாளர்கள் மல்லை சத்யா அவர்களும், திமு ராஜேந்திரன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் மதுரை பூமிநாதன் அவர்களும், இன்னும் ஏராளமான தோழர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.